அரசின் மிக முக்கிய விழாக்களின் அலங்கார அணிவகுப்புகளிலும் ரோந்து பணிகளிலும் கம்பீரமாக வலம் வரும் குதிரைப்படை நூற்றாண்டை காண உள்ளது. மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குதிரைப்படை நவீனமயமாக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பை தொடர்ந்து அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் குதிரைப்படையின் பணிகள் என்ன, குதிரைகள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றன என்பது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம்.
சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற நாட்களில் நடைபெறும் அணிவகுப்புகளில் கம்பீரமாக வரும் காவல்துறையின் குதிரைப்படை இன்னும் ஓராண்டில் நூற்றாண்டு விழாவை கொண்டாட உள்ளது. ஜீப் போன்ற மோட்டார் வாகனங்களின் பயன்பாடு அதிகரிக்காத காலத்தில் போலீசாரின் ரோந்து பணிகளுக்கு உதவியாக இருப்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஐம்பத்து நான்கு குதிரைகளுடன் ஆங்கிலேயர்களால் இந்த படை உருவாக்கப்பட்டது. பின்னாட்களில் குதிரைப்படையின் பணிகள் குறைந்து அலங்கார அணிவகுப்புக்கே அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனாலும் காலை மாலை வேளைகளில் மெரினா கடற்கரையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ரோந்து பணிகளிலும் குதிரைப்படை ஈடுபடுத்தப்படுகிறது.
பார்த்தாக்கா க பீச் பெட்ரோலிங், கடற்கரை ரோந்து பணி. கடற்கரை ரோந்து பணி வந்து காலையில் நாங்கள் ஏழு மார்னிங் ஐந்து மணிக்கு இங்கேருந்து ஸ்டேபிள்லேருந்து கிளம்பி நான் அங்கே போயிட்டு காலையில் மார்னிங் வந்து சர்வீஸ் ரோடு, சர்வீஸ் ரோடில் வந்து விஐபிஸு மற்றும் பப்ளிக்கு, பெரியவங்க, முதியோர்கள், சிறியவர்கள், வய வயதானவர்கள் இவங்களுக்காக அவங்களுக்கு வந்து அந்த டிராஃபிக் ரெகுலேஷன் பண்ணி கொடுக்கறதுக்காக காலையில் வந்து மார்னிங் வந்து சர்வீஸ் ரோட்டில், ஈவினிங் வந்து சீஷோர் கடற்கரை ஓரமாக. மேலும் வந்து இப்போ குதிரைப்படையில் பார்த்தாக்கா நமது செர்மோனியல் பணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கினாக்கா செர்மோனியல் ட்ரெஸ்ஸு, இது வந்து கவர்னர் கவர்னர் எஸ்கார்டு, அப்புறம் சிஎம்ஐ அவர்களுடைய எஸ்கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜனாதிபதி, அப்புறம் துணை ஜனாதிபதி அவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து அலங்கார அணிவகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பரேடு வந்து பண்ணுவோம்.
சென்னை மாநகர குதிரைப்படையை பொறுத்தவரை கம்பீரமான தரோ ரக குதிரைகளே உள்ளன. இதில் பனிரண்டு பெண், பதிமூன்று ஆண் என மொத்தம் இருபத்தைந்து குதிரைகள் இருக்கின்றன. அடுத்த ஆண்டு நூற்றாண்டு காணவிருக்கும் குதிரைப்படையை நவீனப்படுத்த மூன்று கோடி நிதி ஒதுக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். அந்த நிதியின் கீழ் புதிய லாயங்கள் கட்டும் பணிகள் தொடங்கியுள்ளன.
ஒரு மூணு கோடி ரூபாய் சேங்ஷன் பண்ணி நமக்கு வந்துட்டு நவீன லாயங்கள் வந்துட்டு இருபத்தஞ்சி லாயம் கட்டி கொடுக்குறதுக்கு வந்துட்டு சேங்ஷன் ஆகி இப்போ வந்துட்டு கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு இப்போ நம்மகிட்ட இருக்க குதிரைகள் வந்து இருபத்தஞ்சி குதிரை இருக்குது. பதிமூணு ஆண் குதிரை, பன்னிரெண்டு பெண் குதிரைகள் இருக்குது. மொத்தம் இருபத்தஞ்சி குதிரைகள். இது எல்லாமே வந்து தரோ பிரீடு. எதுக்காக இந்த தரோ பிரீடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, தரோ பிரீடு எல்லாமே பார்க்குறதுக்கு ஜைஜாண்டிக்காக இருக்கும். நம்ம சொல்கிறத உடனே அப்சர்வ் பண்ணும். இன்னொன்று வந்துட்டு வேடா கமெண்ட் நம்ம கொடுத்தோம்னா அதுபடி நடக்கும். பார்க்குறதுக்கு வந்துக்கிட்டு நல்ல தோரணையாக அழகு மிகுந்து காணப்படும்.
எட்டு வயதில் வாங்கப்படும் குதிரைகளுக்கு தினமும் காலையில் ஜம்பிங், உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிவது போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இருபது வயதில் அந்த குதிரைகளுக்கு ஓய்வு அளிக்கப்படுகிறது. குதிரைகளை பராமரிக்க ஆண்டுக்கு சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் அரசால் செலவிடப்படுகிறது. குறிப்பாக கோடை காலத்தில் குதிரை லாயங்களில் ஏசி, குடிநீரில் ஐஸ் கட்டிகளை போட்டு அளிப்பது போன்றவை செய்யப்படுகின்றன.
இதில் வந்துட்டு நம்ம அந்த வெயிலை வந்து தணிக்கிறதுக்காக தண்ணியில் வந்துட்டு ஐஸ் கட்டி கலந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் மேலே வந்துட்டு ஓடுகளில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா ஸ்ப்ரிங்க்லர் போட்டு தண்ணியை வந்துட்டு ஒரு நாலு தடவை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நாலு தடவை ஸ்ப்ரிங்க்லர் போட்டு அதை கூல் பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு எட்டு லாயங்கள் கிட்ட வந்து ஏசி வந்துட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுறோம்.
எத்தனை நவீன வாகனங்கள் வந்தாலும் சுமார் நூறு ஆண்டுகளாக தன்னால் முடிந்த பணிகளை குதிரைப்படை தொடர்ந்து மேற்கொண்டுதான் வருகிறது. அப்படி பணி செய்து வரும் குதிரைகளுக்கு தொழிலாளர்களுக்கு கொடுப்பதை போன்று வாரத்தில் வியாழக்கிழமை ஒருநாள் விடுப்பும் அளிக்கப்படுகிறது. சன் செய்திகளுக்காக செய்தியாளர் செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.